நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain tv, இளைஞர்களின் இதய துடிப்பு.
நீ மோகினி, குட்டி, திருச்சிற்றம்பலம் மாதிரியான தனது ஃபீல் குட் லவ் டிராமா கதைகள் மூலமா ஆடியன்ஸை தன்வசப்படுத்திய இயக்குனர் மித்ரன் ஜவஹர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஆம், இந்த மேடை வந்து சாதாரண மேடை இல்லை, கடவுள் அமைத்த வைத்த மேடை. கண்ணதாசன் சொல்லியிருக்காரு இல்லை, கடவுள் அமைத்த வைத்த மேடை, அது மாதிரி. ஸோ நான் ஏன் இங்கே இருக்கேன்னா, ஆ, தன்ஷிகா ஏன்னா என் படத்தில் நடிச்சிருக்காங்க அவங்க. மாதவன் வச்சு நான் அடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். அதிர்ஷ்டசாலி படத்தில் அவங்க வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டரு. ஸோ இதுக்கப்புறம் ஆம், அவங்க லைஃப் எப்படி இருக்க போகுதுன்றதுக்கு இந்த படங்களும் பக்கத்தில் இருக்கவங்களுமே சாட்சி. எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது. தன்ஷிகா வந்து லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் கடந்து அடுத்த லெவலுக்கு போகணும். அதுக்கு கூட நாங்கள்லாம் இருக்கோம். ரஜினி சார் சொன்ன மாதிரி, ஆம், ஆண்டவன் வந்து நல்லவங்களை வந்து சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு நான் நினைக்கிறேன். ஸோ இது இதே மாதிரி அவங்க எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். அவங்க பர்சனல் லைஃப் மட்டும் இல்லை, அவங்க கெரியரும் மிக அற்புதமாக இருக்கணும். அவங்களுக்கு என்னோட எப்போதுமே என்னோடய வாழ்த்துக்களும் பிரார்த்தனையும் இருக்கும். நன்றி.
சமூகத்துல நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தலாம் அப்படின்னு நம்பி உழைக்கக்கூடிய இயக்குனர் மீரா கதிரவன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த மேடை தன்ஷிகா விஷால் சார் மாதிரி ஸ்பெஷலான மேடை மாதிரி நானும் ரொம்ப ஸ்பெஷலாக தான் அதை பார்க்குறேன். ஏன்னா யோகிடா கபாலியில் நீங்கள் பண்ண கேரக்டர் பேர் இல்லையா, நல்லா ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து சென்னை கே கே நகரில் நாங்கள் ஷூட் விழித்திரு படம் ஷூட் பண்ணும்போது அங்கே ஸ்பாட்டில் ஒரு டைலாக் எழுதுனேன் வந்து, நீ நல்லா நடிக்கிற, நீ மட்டும் சினிமாவுக்கு போனீங்கன்னா சூப்பர் ஸ்டார் கூட நடிப்ப நீ அப்படின்னு. அந்த டைலாக் எழுதி ஷூட் பண்ண அடுத்த வாரமே அவங்க கபாலி கமிட் ஆகிட்டாங்க வந்து. ஸோ நாங்கள்லாம் ஸ்பாட்டில் பேசிப்போம் வந்து, பாருங்கள் சென்டிமெண்ட் ஒர்க் ஆகுது அப்படின்னு. தன்ஷிகா பற்றி பேச நிறைய இருக்குது. என்னென்னா நிஜமாகவே அவங்க வந்து ஒரு சார் ஆர்வி உதயகுமார் உதயகுமார் சார் சொன்ன மாதிரி ஒரு உயர்ந்த மனுஷி தான் வந்து. சில பேரோட நம்ம வந்து அடுத்த படம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தோன்றதே சினிமாவில் பெரிய விஷயந்தான் வந்து. சில பேர் நல்லா இருக்கணும், எப்படியாவது அவங்க வந்து வாழ்க்கையில் அவங்களோட கரியரில் அவங்களோட பர்சனல் லைஃப் எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லா இருக்கணும்னு தினம் நம்ம வந்து மனதளவில் வேண்டிக்கிறது சில பேருக்காக தான் வேண்டிப்போம். தன்ஷிகா அப்படியாப்பட்ட ஒரு நல்ல கேரக்டர்.
விழித்திரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு நைட்டில் நடந்த ஒரு படம். ஆக்சுவலி பதினோரு மணிக்கு தான் ரோடு காம் ஆகும். நாங்கள் ஆனால் ஆறு மணிக்கே போயிடணும். பதினோரு மணிக்கு ஷூட் பண்ண ஆரம்பிப்போம். வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ். ஏன்னா ஒரு சென்னையில் அதுதான் முதல் நைட்டு படம். அதுக்கப்புறம் தான் மாநகரம் வந்தது, ஓநாய் மட்டுக்கட்டிலாம் வந்தது. ஆக்சுவலி அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஆனால் என்னென்னா, இதை ஏன் சொல்கிறேன்னா, தன்ஷியா வந்து அஞ்சு மணிக்கே எங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ எல்லாரும் வந்து என்னென்னா நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு காலைல ஆறு மணிக்கு சீக்கிரம் போய் தூங்கிட்டு மறுநாள் ஷூட்டுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவங்க எல்லாரும் போனதுக்கப்புறமும் என் கூட இருந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. சார் எப்படி ஷூட், அதாவது என்னென்னா நிஜமாகவே வந்து ஒரு ஒரு கேர் பண்ணிக்கக்கூடிய, எப்படி சார் நைட்டில் இவ்வளோ பார்க்குறோம், இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, பட்ஜெட் இவ்வளோ போகுது அப்படின்னு சீரியஸாகவே ஒரு படத்தை பற்றின கன்சர்ன் உள்ள ஒரு பர்சன் அவங்க. ஒரு நல்ல புரிதல் உணர்வாங்க. ஏன்னா வந்து விழித்திரு படத்தில் தான் எல்லாருக்கும் தெரியும், ஒரு தேவையில்லாத ஒரு துன்பியல் நிகழ்வு ஒன்று நடந்தது, ஒரு கான்ட்ரவர்சி நடந்தது. அப்போ நிறைய பேர் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எங்கிட்ட என்னைய கூட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, மேடையிலேருந்து நீ எல்லாருமே சிரித்தாங்க, மீரா கதிரவன் நீங்களும் சிரிச்சிங்க, என்ன பண்ணீங்கன்னு வந்து. ஆக்சுவலாக அன்னைக்கு நைட்டு நான் தன்ஷியாவோட பேசும்போது ஒரு குற்ற உணர்வோடு தான் பேசினேன். இது நடந்திருக்கக்கூடாது. இப்போ நான் அந்த நபரோட இது வரைக்கும் நான் பேசுகிறதே இல்லை அந்த சம்பவத்துக்கு பிறகு. ஆனால் அன்னைக்கு தன்ஷியா வந்து நைட்டில் நான் பேசினேன், அந்த தன்ஷியா மன்னிக்கணும், இது நடந்திருக்கக்கூடாது, தப்பாயிடுச்சு அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, சார் அதை விடுங்க சார், உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஒரு நல்ல ஃப்ரெண்டாக, ஒரு நல்ல ஆக்ட்ரஸாக அவங்க வந்து அதை எப்பவுமே அந்த புரிதல் உணர்வோடு இருக்கக்கூடியவங்க. நிறைய கஷ்டப்பட்டாங்க விழித்திருக்காக. ஏன்னா விழித்திரு வந்து மேபி விஷால் சார் இருக்கக்கூடிய அந்த மேடை இருக்கிறதுனால அந்த விஷயத்தை இது பகிர்ந்து பகிர்ந்துக்கிறதுக்கு தான் சரியான ஒரு மேடையாக இருக்கும்னு பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் பதினாறாம் தேதி படம் வெளியீடு வ அறிவிக்கும் போது தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து கூட்டமைப்பு வந்து ஸ்ட்ரைக் பண்ணலாம் அப்படின்னு அந்த படத்தை அப்போ வந்து எனக்கு தீபாவளி வரைக்கும் ரெண்டு வாரம் இருந்தது. அந்த தீபாவளிக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு நாங்கள் அந்த டேட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா மேபி அந்த அந்த ஸ்ட்ரைக்னால சினிமாவுக்கு நல்லது நடந்ததா தெரியல, அது தெரியல. ஆனால் அதன் பிறகு நவம்பர் மூணாம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய மழையில் சிக்கணும். அதில் தன்ஷிகா மாதிரியான இதை அந்த படத்தில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆறு கோடி ரூபா போச்சு. ஆனால் பணம் போனதை விட பெரிய விஷயம் இல்லை, தன்ஷிகா மாதிரியான நிறைய பேரோட உழைப்பு வந்து நினைக்கும் போது ஒரு பெருமழையில் கரைஞ்சு போச்சாங்கன்னு வருத்தப்பட்டேன். இதன் இன்னைக்கு வரைக்கும் அந்த நஷ்டத்துலேருந்து நாங்கள் மீண்டு வருவதற்கான போராட்டமாக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். மேபி அந்த படம் அந்த அக்டோபர் ஆறாம் தேதியே ரிலீஸ் பண்ணப்பட்டிருந்தால் அந்த படம் இன்னும் தன்ஷியாவுக்கு நிறைய படங்களை கொண்டு வந்திருக்கும். ஏன்னா தன்ஷியாவோட உழைப்பு, ஏன்னா அவ்வளோ அழகாக அதில் காமெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய கதை. அந்த சம்பவத்தப்போ தான் தன்ஷியா என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. விஷால் சார் கூப்பிட்டு என்னை பேசினார், ஆறுதல் கொடுத்தாரு அப்படின்னு. மேபி லவ் அங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து இல்லை சரி.
நிச்சயமாக அந்த ஆறுதலை அவர் வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு அவருக்கு நீங்கள் ஆறுதலாகவும் அவர் உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கணும். யோகிடா ஃபை எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து ஃபைட் மாஸ்டர், சினிமாட்டோகிராஃபர் எல்லாரோட ஒர்க்குமே ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக வந்து தன்ஷியாவோட ஹேர் ஸ்டைல், பெண்கள் நிறைய முடி வளர்க்கணும், பெண்கள் இப்படி தான் உடை பண்ணி அணிவிக்கணும், பெண்கள் இப்படி தான் இருக்கணுங்கிறதே ஒரு ஆணாதிக்க சிந்தனை தான். முதல்ல புரட்சியே வந்து முடியை அறுத்து எறின்னு பெரியார் சொன்னார். ஸோ அதனால் வந்து அந்த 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 கெட்டப்பே ரொம்ப நல்லா இருக்குது கபாலிக்கு பிறகு. இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாகணும். தயாரிப்பாளர் சுரேஷ் சார், செந்தில் சார், இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா, எல்லோருக்கும் வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். நிச்சயமாக விஷால் சாரோட ஒரு ஒரு கோரிக்கை, தன்ஷியாவோட ஒரு நல்ல நண்பராகவும் அவங்க ஒரு நல்ல நடிகை, திருமணத்துக்கு பிறகு அவங்கள நீங்கள் நடிக்க அனுமதிக்கணும், அவங்க நிறைய படங்கள் பண்ணணும். ஏன்னா நானே அவங்கள பற்றி ஒரு நாலு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கிறேன். வந்து ஐஸ்வர்யா ரகுபதியா? ஆமாம்மா, அவங்களும் நடிக்கிறதுக்கான ஆள் தானே. நீங்கள் நடிங்க. நீங்கள் நபிகள் நாயகத்தை வந்து ஏன் உங்கள் சம்பவத்துக்கு கோர்த்தீங்கன்னு தெரியல. மேபி வந்து அவர் முஸ்லீமாக இருக்கிறது, அவர் தன்னை பெரியாரி அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம், அப்படி இல்லை. நபிகள் நாயகம் சொல்கிற ஒரு கோட்டை வந்து சொல்லிட்டு நான் அந்த உரையை முடிச்சுக்கிறேன். ஏன்னா பெண்கள் குறித்து வந்து நபிகள் நாயகம் வந்து எவ்வளோ சுதந்திரத்தை கொடுத்தாருங்கிறதுக்கு வந்து சொல்கிறேன் வந்துட்டு. எந்த மனிதனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவன் அதை அறியாமை கால வழக்கப்படி, அறியாமை அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பிறந்தாலே புதைச்சிருவாங்க. எந்த மனிதனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவன் அதை அறியாமை கால வழக்கப்படி உயிரோடு புதைக்கவில்லையோ, அதனை இழிவாக கருதவில்லையோ, அதை காட்டிலும் ஆண் குழந்தைகளுக்கு முன்னுரிமை வழங்கவில்லையோ, அத்தகையவனை இறைவன் சுவனத்தில் புகுத்துவான், அதாவது சொர்க்கத்தில் புகுத்துவான். பெண்களை தவிர உலகத்தில் எதுவுமே இல்லை, பெண்களை மதிப்போம்.
Thank you sir. அடுத்தபடியாக நேர்த்தியான ஒளிப்பதிவாளர், தத்ரூபமா காட்சிகளோட உணர்வை ஆடியன்ஸ்க்கு கடத்தக்கூடிய ஒளிப்பதிவாளர் எஸ் கே ஏ பூபதி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த படம் வந்து ஆம், கௌதம் கிருஷ்ணா அவர்கள் இந்த கதையை ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி திரைக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த ஆக்ஷன் ஆக்ஷன் மாஸ்டர் கணேஷ்குமார் அவர்கள் நல்ல ஆக்ஷன் அமைச்சு இந்த படத்தில் எங்களுக்கெல்லாம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கோம். இந்த படம் வெற்றி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக காஞ்சனா டூ படத்துல அறிமுகமாகி அதை தொடர்ந்து சதுரங்க வேட்டை பார்ட் டூ, சிண்ட்ரல்லா, ஒற்றை பனைமரம் மாதிரியான நல்ல நல்ல படங்கள்ல ஒர்க் பண்ணி இப்போ இந்த யோகிடா படத்துல ரெண்டு பாடல்கள் அமைச்சிருக்கக்கூடிய மியூசிக் டைரக்டர் அஸ்வமித்ரா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
வணக்கம் சார். வந்திருக்க எல்லா லெஜண்ட்ஸ்க்கும் வணக்கம். பத்திரிகையாளர்கள், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த படம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு கௌதம் கிருஷ்ணா சாருக்கும் ப்ரொடியூசருக்கும் thank பண்ணிக்கிறேன். விஷால் சார், சாய் தன்ஷிகா மேம்க்கு என்னோடய பெரிய விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ். உங்களோட ஆக்டிங்கில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த சாங் நாங்கள் மேக் பண்ணோம். லிரிக்ஸ் எழுதும் போது கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க சார். ஆர்வி உதயகுமார் சாரோட படம் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ கூட. ஸோ உங்கள் எல்லாரோட பிளெஸிங்ஸ் வேணும் இந்த படத்துக்கு. விஷ் பண்ணுங்கள். Thank you, thanks lot, thank you so much.
மூலமாக தனக்குன்னு தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்ட ஃபைட் மாஸ்டர், விவேகம், சிறுத்தை போன்ற படங்கள்ல அனல் பறக்கும் சண்டை காட்சிகளை அமைத்த மாஸ்டர் இந்த யோகிடா படத்திலையும் சூப்பரான ஆக்ஷன் பிளாக்ஸை உருவாக்கி இருக்காங்க. எஸ் மாஸ்டர் கணேஷ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். விஷால் சார் சூப்பர். இதில் எம்ஜிஆர்ன்ற ஒரு படம் ஒன்று பார்த்துருப்பீங்க. விஷால் சாருக்கு சிக்ஸ் பேக் ஃபைட் எடுத்தது நான் தான், சோலோ ஃபைட். அந்த அந்த எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஹீரோ அவர். அதே மாதிரி இப்போ தன்ஷிகா மேம், அவங்க எங்கள் ஃபேமிலி மெம்பர் மேபி. ஏன்னா பாண்டியன் மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்ஸ் நாங்களும் அவங்களும் நாங்களும் ஒரே கிளாஸில் ஃபைம்ஸில் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. கோட்டரமலையிலும் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நான் ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கேன்றது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சிறுத்தையில் கார்த்திக் சாருக்கு வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதுலேயும் அந்த வீட்டுக்கு வந்து அடிக்கும்போது அந்த எமோஷ்னல் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த வாட்டி ஒரு கொடிக்காக அடிக்கும்போது எனக்கு ரொம்ப உண்மையிலே அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிடிச்சமான ஒரு sequence, one of the best sequence. ஏன்னா ஒரு எனக்கு நாட்டுப்பட்டுனா ரொம்ப பிடிக்கும். இந்த சோல்ஜர்ஸ் இப்போ பாருங்கள், ஆப்ரேஷன் சிந்து ரெண்டு பொண்ணுங்க தான், ரெண்டு ஃபீமேல் ஸ்டார்ஸ். ஸோ இன்றைக்கி யோகிடா அவங்களும் இன்றைக்கி ஒரு ஸ்டார் தான் அவங்க. சூப்பர், ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். கௌதம் கிருஷ்ணன் சார் ஒவ்வொரு ஃபைட்டுக்கும் அந்த சீக்வன்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு, அடிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்தது. ரொம்ப நன்றி அதுக்கு. அண்டு பூபதி சார் ரொம்ப நன்றி. அதுக்கான விஷயங்கள் அவர் வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லா ஆங்கிள்ஸ் இருந்தாலும் கேமராஸ் அண்ட் மூமெண்ட்ஸ் இருந்தாலும் எது வந்தாலும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருந்தாரு. And music director and song பண்ணுங்க, சூப்பர் நைஸ், நல்லா இருந்தது. செந்தில் சார் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் வெற்றி பெறணுன்று வாழ்த்துக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வந்து எல்லோரும் சொல்லியிருக்காங்க விஜயசாந்திக்கு அப்புறம், விஜயசாந்தி மேம்க்கு அப்புறம், ஏன்னா விஜயசாந்தி மேம் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க ஃபைட் பண்ணுற ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவங்கள மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்களும் இப்போ வந்து நமக்கு ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு super star lady action super ஸ்டார்னால் இவங்க தான் இருக்கலாம். அதனால் வாழ்த்துக்கள் ma'am. Thank you, thank you all of you.
மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு பான் இண்டியா டான்ஸ் மாஸ்டரா இருக்கக்கூடிய மாஸ்டர் ராதிகா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்கள் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Best wishes to director sir and cinematographer sir and producer and fight master. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்க ஒரு படம். எங்கள் தன்ஷிகாவுக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஹிட் மூவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ப்ரே பண்ணிட்டு, நான் வந்துட்டு நிஜமாவே சொல்கிறேன், டெய்லி நான் எனக்காக ப்ரே பண்ணும்போது ஒரு வார்த்தை தன்ஷிகாவும் ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் அவங்களுக்காக ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு will power, அப்புறமா சொல்கிறேன் சார். ஸோ அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, வெறித்தனம் அவங்க மேலே, அவங்க அவங்க அன்பு மேலே அப்படி ஒரு வெறித்தனம் எங்களுக்கெல்லாம். அவங்க கூட இருக்க எல்லாருமே அப்படி தான் இருப்போம். ஸோ அப்படி ஒரு கேரக்டர் அவங்க. Such a beautiful lady. அந்த மாதிரி ஒரு டெடிக்கேஷன் ஒர்க்கர். நிறைய நான் அவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால தெரியும். அவங்க வந்துட்டு நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப டெடிக்கேஷன் ஃபீமேல்னு நினைப்பேன். அவங்க எனக்கே ரொம்ப டஃப் கொடுப்பாங்க, அவ்வளோ ஒரு டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணுவாங்க. So always I love Dhanshika. அப்புறம் விஷால் சாருக்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா இன்றைக்கு வரைக்கும் நான் இவ்வளோ சாங்ஸ் பண்ணாலுமே எனக்கு அட்ரஸ் கொடுத்த ஒரே சாங் வந்து அவனிவன். அந்த அவனிவன் சாங்கில் என்னை ரெக்கமெண்ட் பண்ணது வந்துட்டு பயங்கர ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தது வந்து விஷால் சார் தான். இன்றைக்கி விஷால் சார் இல்லைன்னா இத்தனை படங்கள் நான் பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஸோ பாலா சார் கிட்ட வந்துட்டு என்னை விஷால் சார் தான் வந்து என்னை பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக அவங்க எனக்கு ஈக்குவலாக ஆடுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது. ஸோ அதுக்கு நான் இந்த மேடையில் விஷால் சாருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேருக்கு அவர் நிறைய நல்லது செஞ்சுருக்காரு. ஆனால் ரொம்ப சைலண்ட்டாகவே இருப்பார். ஸோ எனக்கு இந்த மேடையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தன்ஷிகா நாங்கள் வந்துட்டு ஒரு கம்யூனிட்டி மாதிரி எப்பவுமே நாங்கள் தட்டுறோம் தூக்குறோம், எவ்வளோ தான் வந்துட்டு கீழே விழுந்தாலும் நாங்களே எஞ்சி மண்ணெல்லாம் தட்டிட்டு ஆ நாங்கள் ரெடி அப்படின்ற மாதிரி நாங்கள் திருப்பி வார்க்கு ரெடி ஆகிடுவோம். அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி நாங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு நல்ல உள்ளங்களும் இணைய போகுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இவங்க என்றைக்கும் இதே மாதிரி அன்போட அரவணைப்போட சந்தோஷமாக இருக்கணும்னு நான் இந்த மேடையில் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you ma'am. அடுத்த
வருகை தந்த அனைவருக்கும் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். மிக போராட்டத்துக்கு பிறகு இந்த யோகிடா திரைப்படம் இன்னைக்கு இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கு. அதுபோல் இன்றைக்கி முக்கிய அதாவது மேடையில் இருக்கிறவங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் எவ்வளோ வந்து இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் கௌதமன் சார் உள்பட நம்ம ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் கணேஷ் மாஸ்டர் உங்களுக்கு தெரியும். சிறுத்தையிலேருந்து இன்றைக்கி பல்வேறு திரைப்படங்கள் வந்து அவர் சிறப்பாக சண்டை காட்சி அமைக்கிறதுல அவர் ஒரு சிறந்த ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கார். என்னுடைய மாணவர் தான். இப்போ அவங்க வந்து பேராண்மை படத்துலேருந்து என்கிட்ட ஸ்டண்ட் கற்றுக்குறாங்க. சிலம்பம், ஜிம்னாஸ்டிக், சினி ஸ்டண்ட். எனக்கு ஒரே பெருமை. ஏன்னா நான் வந்து இப்போ இல்லை, ஆவாரம்பூ நந்தினிலேருந்து இந்தியா மேடம், அப்புறம் நம்ம ஜோதிகா மேடம், அப்புறம் நிறைய லேடி ஆர்டிஸ்ட் க கற்றுக் கொடுத்துருந்தாலும் சாய் தன்சிகா அப்படின்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்த என்ன பெருமைன்னா, நம்முடைய பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பம் முழுசாக ஒரு பிளாக் பெல்ட் அளவில் இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா சிலம்பத்தில் இருக்கிற அத்தனை உட்பிரிவுகளும் ஒற்றை சுருள், இரட்டை சுருள், ஒற்றை வாள், வேல்கம்பு, வால் கேடயம், நீங்கள் அந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் நான் வச்சுருக்கேன். காலம் நேரம் வரும்போது அது நிச்சயமாக வந்து எல்லோருக்கும் அந்த பார்வைக்கு வரும். தமிழர்களின் தற்காப்பு கலையை வந்து சிறப்பாக செய்கிறது வந்து எனக்கு சிறப்பு. நான் இன்றைக்கி சிலம்பத்தை முன்னெடுத்து பல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதுக்கு உதாரணமாக வந்து சாய் தன்சிகா அவங்கள சொல்லுவேன். இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் உங்களுடைய ஆதரவோடும் மற்றும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த தயாரிப்பாளர்கள், ஏன்னா அவங்க நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பண்ணியிருக்கக்கூடிய தைரியமான நடிகை ரேகா நாயர் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாரும் யோகிடா யோகிடான்னு சொன்னதுனால கண்டென்ட் இல்லாதனால என்னை கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆண்மை நாட்டில் கம்மியானதுனால பெண்மையை கேலி செய்யக்கூடிய உலகமாக இது மாறிடுச்சு. ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல கால் மேலே கால் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு, ட்ரெஸ் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு. நாங்கள் ட்ரெஸ்ஸே போடணுனாலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து என்னடா அப்படின்னு கேட்க தோணுது. அதனால தான் லாஸ்ட்டில் மேடம் வந்து என்ன பற்ற வச்சு நாங்கள் அடிப்போங்கிற மாதிரி சிகரெட்டை பற்ற வச்சாங்க. இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன், டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகலாம் வரல. டைரக்டர் இந்த மாதிரி பேசுகிறத பார்த்து அவரே டைரெக்டாக என்னை கூப்பிட்டாரு. இதில் ஒரு கேரக்டர் பண்ணி கொடுமான்னாரு. ரெண்டு மூணு கோர்ட் சீன்லாம் அனுப்பி, அதுவும் நான் பிறக்காத காலத்தில் லக்ஷ்மி மேடம் பேசின அது கிட்டத்தட்ட ஆறு பக்கம் இருக்கும் போல இருக்குது. என்னடா இது நமக்கு வந்த சோதனையாங்கிற மாதிரி படித்து பார்த்து கேட்டு அப்புறம் மூணு நாளில் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க. இதில் என்னென்னா ரெண்டு விஷயம், மேடம் தான் இதில் நடிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த படத்தில் நடிக்க போகிறேன் நான் இன்றைக்கி ரெண்டு நாள் இல்லை அப்படின்னு சொன்னேன். நம்ம பீத்திக்கிறது அது ஒன்று தானே, எப்போவாதானே ஒரு படம் வரும். ஏன் அவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்களாமே அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்ததில்லை, யூடியூப்பில் வர கண்டென்ட்டை தான் நானும் பார்த்துருக்கேன். சீரியஸாக நான் போய் அந்த ரெண்டரை நாள் கிட்டத்தட்ட மூணு நாள் எனக்கு ஷூட்டு, ஒவ்வொரு ஷாட்லேயும் பக்கத்தில் நின்று அவ்வளோ அழகாக சூப்பருங்க, இது இன்னும் கொஞ்சம் இப்படி பேசலாம், இன்னும் அழகாக கரெக்ட் பண்ணலாம், நீங்கள் தைரியமாக கேளுங்க என்னை பார்த்து, ஏன்னா எனக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் சீனு. ஸோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக சொல்லி கொடுத்தாங்க. மேம் நீங்கள் ஒரு வருங்காலத்தில் டைரக்டர் ஆகக்கூடிய எல்லா சான்ஸுமே இருக்குது. ஏன்னா டைரக்டர் சார் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக வந்து டைரக்ஷன் பண்ணாங்க. I love you ma'am. உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப thank you. Uday sir, நீங்கள் எப்படி எங்கள் டார்லிங்கை பார்த்து அவர் குழந்தைன்னு சொல்லலாம், அவர் ஆம்பளை எப்படி தெரியும்னு கேட்டுறாதீங்க, அவரோட ஆம்பளை படம் நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த படம் ரொம்ப நல்ல படம், பெண்களுக்கான படம். எப்போவுமே பெண்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கணும், புருஷனுக்கு தான் வேலை செய்யணும், குழந்தைங்கள தான் பெற்று கொடுக்கணும்னு இருக்குல்ல. நாங்கள் தேசிய கொடிக்காகவும் கேர்னலாகவும் இந்த நாட்டில் உயர்ந்து நிற்போம். எங்கே வேணாலும் எதுக்கு வேணாலும் சல்யூட் அடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். அப்படிங்கிறதுக்காக பெண்கள் படம் வந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி, சோஷியல் மீடியா, அரசியல் எல்லாத்துலேயுமே நீங்கள் அடக்கி வைக்கிறீங்க. எப்போவாவது தான் ஒரு படம் வருது, அவங்களும் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு, பெண் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு பத்திரிகையாளர்களே நீங்கள். விஷால்னா உங்களுக்கு எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு ஊரே கேட்டுச்சு. உங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக அவங்களோட சேர்ந்து நானும் ரெடியாக இருக்கேன். இனிய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you ma'am. இன்னும் நம்ம படத்தோட கதாநாயகி சாய் தன்ஷிகா அதுக்கு முன்னாடி நன்றி உரை வழங்குவதற்காக படத்தின் இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஆ ஓகே. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை பேர் ஆதரித்தாலும் தவறு தவறுதான், எத்தனை பேர் எதிர்த்தாலும் உண்மை உண்மைதான். எட்டு வருட சர்வீஸில் பத்து முறை டிரான்ஸ்ஃபர் பட்ட போலீஸ் அதிகாரியாக மேடம் சாய் தன்ஷிகா இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்தின் உணர்வுகளை துல்லியமாக படம் பிடித்த ஒளிப்பதிவாளர் எஸ் கே பூபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எம்புரான், லூசிபர் போன்ற படங்களின் இசையமைப்பாளர் தீபக் தேவ் அவர்கள் இப்படத்தின் பின்னணி இசையை அற்புதமாக செய்து கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்திற்கு விறுவிறுப்பாக எடிட் செய்த ஜி சசிகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். யோகிடா படத்துக்கு ஆறு சண்டை காட்சிகளை மிக சிறப்பாக அமைத்த கணேஷ் மாஸ்டருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படத்தின் வேராயிருந்து எங்களை வளர்த்த கோவை ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் உரிமையாளர் எங்கள் அண்ணன் திரு சிவகணேஷ் அவர்களுக்கு நன்றி. இப்படத்தின் தயாரிப்பாளர் மோனிகா பிலிம்ஸ் செந்தில்குமார் அவர்களை பெருமையோடு நினைத்து பார்க்கிறோம். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்வமித்ரா அஸ்வமித்ரா அவர்கள் இந்த படத்தின் ஒரு பாடலுக்கு இசையமைத்துள்ளார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். மற்றும் அனைத்து டெக்னீஷியனுக்கும் என் அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்து வந்திருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.